அஸ்வினி அதிர்ஷ்ட நேரம் வந்தாச்சு. சனி பகவான் டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் எதிர்பார்ப்பு எல்லாம் நிறைவேறும் காலமாக இந்த லாப சனியின் காலம் இருக்க போகிறது. செவ்வாய் கேது பகவான் அம்சத்தில் பிறந்திருக்கும் உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி விலகப் போகிறது. அரசு வகையில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் இனி அனைத்திலும் லாபம் என்ற நிலையை அடைய இருக்கிறீர்கள். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறுவதுடன் சுய தொழில் செய்து வருபவர்கள் லாபம் காணும் காலமாக இக்காலம் அமைய போகிறது. பொன் பொருள் சேர்க்கையும் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். சனி பகவான் சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் மற்றும் நவம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் மிகப்பெரிய யோக பலனை பெறுவீர்கள். நீங்கள் நினைத்ததை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ளும் வாய்ப்புகள் உருவாகும். அபரிமிதமான வருமானம் உண்டாகும். புதிய வாகனம், சொத்து சேர்க்கை ஏற்படும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். அரசியல்வாதிக்கு எதிர்பார்த்த பதவி வந்து சேரும். ஏப்ரல் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்பத்திலும் சஞ்சரிக்கும் போது உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் ஜென்ம ராசியிலும் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரிஷபத்திலும் மே பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மிதுனத்திலும் குரு பகவான் சஞ்சரிப்பார். இதில் அவர் ரிஷபத்தில் சஞ்சரிக்கும் ஓராண்டு காலம் முழுவதும் குடும்பத்தில் முன்னேற்றம், பொன்பொருள் சேர்க்கை, செல்வாக்கு உண்டாக்குவார். உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையே என்று வருத்தப்பட்டு வந்த நிலை மாறும். பெண்களுக்கு வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலகும். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்பளிப்பர். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். துணையை இழந்தவருக்கு மறுமண வாழ்வு அமையும். எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு உண்டாகும். கல்வியில் கூடுதல் கவனத்தை செலுத்துவதன் மூலம் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உங்களை அச்சுறுத்தி வந்த நோய்கள் மருத்துவத்தால் விலகும். இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். நன்றி.
rkcutx சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.